19 வயசு வந்து திருமணத்துக்கு ஏற்ற வயசா? அந்த பாஸ்ட்டை பத்தி அவர் சொன்னது கரெக்டா சரியா? அவங்களுடைய அந்த கேஸ் பத்தி அதோட பின்னணி குறித்து சொல்லுங்க மேம்.
ஆமாம், ஏன்னா இங்கே காவல்துறை தரப்புலேயே சொல்லப்படுற விஷயம் இங்கே என்னவா இருக்குது அப்படின்னா, கணவர் சொன்னது சரிதான், அதாவது தன்னுடைய பாஸ்ட் லைஃப் பற்றி. ஏன்னா நாளைக்கு அதை மறைச்சிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் ஸ்டேஷனுக்கு போய் நிற்கிது, கோர்ட்டுக்கு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டாக டிவோர்ஸ்க்கு வருது இல்லையா அந்த இடத்துல. அதை வச்சு அதை ஒரு விஷயமா வச்சு தான் டொமஸ்டிக் வயலன்ஸ், வன்கொடுமை எல்லாமே நடக்குது இல்லையா.
ஒரு புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு 19 வயசுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பேரண்ட்ஸ் அவங்க மீதான ஏதாவது நடவடிக்கை பாயறதுக்கான வாய்ப்பு
பேரண்ட்ஸ் இல்லை, இப்போ இது போக்சோனா கண்டிப்பாக நடந்திருக்கும், 18 வயசு கீழே அப்படின்னா நடந்திருக்கும். இன்னொன்று இப்போ ஆமாம் ஒன்று, இன்னொன்று பெண்ணுடைய லீகல் ஏஜ் ஆஃப் மேரேஜ் நமக்கு தெரியும், 21.
இதுவுமே வந்து தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பாக அது வந்து சஸ்பீஷியஸ் டெத்தாக இருக்கும்போது அந்த விஷயம் நடக்கலாம். ஓகே, ஏன்னு தெரியல, இவங்க தூக்க மாட்டிக்கிட்டாங்க என்னன்னு தெரியல அப்படின்னு. இப்போ இவங்க விசாரணையில் ப்ரிலிமினரியாக இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுதான் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற பட்சத்தில் கான்சிக்வன்சஸ் பெருசாக இருக்காது. இல்லை இது இந்த ரீசன் வந்து வேற எதையாவது மறைக்கப்படுறதுக்காக சொல்கிற ரீசன் விசாரணையில் தெரிய வந்தால்.
ஓ, நம்பிக்கை கொடுத்து துரோகம் பண்ற பல விஷயங்கள் பல வழக்கு பத்தி இப்ப நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நம்பிக்கையா ஒரு விஷயத்த வந்து கணவர் ஒரு மனைவி கிட்ட சொல்றாரு. சிங்கனாபுரி அந்த தாலுகால வந்து கணவன் நம்பிக்கையா ஒரு விஷயத்த மனைவி கிட்ட சொல்றாரு. எனக்கு ஒரு எக்ஸ் இருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குன்னு சொல்றாங்க. அதை தாங்கிக்க முடியாத ஒரு 19 வயசு மனைவி வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. 19 வயசு வந்து திருமணத்துக்கு ஏற்ற வயசா? அந்த பாஸ்ட்டை பத்தி அவர் சொன்னது கரெக்டா சரியா? அவங்களுடைய அந்த கேஸ் பத்தி அதோட பின்னணி குறித்து சொல்லுங்க மேம்.
ஆமாம், ஏன்னா இங்கே காவல்துறை தரப்புலேயே சொல்லப்படுற விஷயம் இங்கே என்னவா இருக்குது அப்படின்னா, கணவர் சொன்னது சரிதான், அதாவது தன்னுடைய பாஸ்ட் லைஃப் பற்றி. ஏன்னா நாளைக்கு அதை மறைச்சிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் ஸ்டேஷனுக்கு போய் நிற்கிது, கோர்ட்டுக்கு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டாக டிவோர்ஸ்க்கு வருது இல்லையா அந்த இடத்துல. அதை வச்சு அதை ஒரு விஷயமா வச்சு தான் டொமஸ்டிக் வயலன்ஸ், வன்கொடுமை எல்லாமே நடக்குது இல்லையா. 19 வயதுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணது தான் தவறு, which means mental maturity இல்லாத ஒரு பொண்ணு அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த கேஸ் பார்த்தோம் அப்படின்னா சிங்கம்புணரி அப்படிங்கிற தாலுக்குல சேர்ந்த கல்லம்பட்டி கிராமம். இங்கே தான் சுப்பிரமணியம் அவரோட பையன் வந்துட்டு பாண்டித்துரை, அவர் வந்து துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ இங்கே வந்திருக்காரு. அதாவது நேட்டிவ்க்கு வந்தப்போ தான் இவருக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு. அதாவது அந்த பெண் எங்கிருந்து அப்படின்னு பார்த்தோம்னா சிவகங்கை தாலுக் உசிலம்பட்டி ரவிக்குமார் அவருடைய மகள் வந்து பூமிகா. இவங்க 19 இயர்ஸ், இவங்க வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆனது ஜனவரி 3ஆம் தேதி தான் மேரேஜ் ஆயிருக்கு இவங்களுக்கு. ஸோ இது அகைன் அரேஞ்ச் மேரேஜ். இவங்க அரேஞ்ச் மேரேஜ் முடிச்சதுக்கு அப்புறமும் காலேஜ் போயிட்டு இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது செகண்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த மண்டே ஈவினிங் தான் இவங்க வந்துட்டு வீட்டில் இருக்க ஃபேன்ல வந்துட்டு தூக்கிட்டு இங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் கோட்டை போலீசார் வந்து இங்க வழக்கு பதியப்பட்டு தேவக்கோட்டை சார ஆட்சியர், ஏன்னா நமக்கு தெரியும்ல இறந்துட்டோம் அப்படின்னா என்ன ஏதுன்னு என்கொயரி ப்ராசஸ்ல அவங்களுமே இங்கே உள்ள வருவாங்க. வந்து இப்போ இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆனதுல தான் என்ன விஷயம் தெரிய வருது அப்படின்னா, அந்த கணவர்கிட்டயோ கணவரோட உறவினர்கள் குடும்பத்தார்கிட்டயோ விசாரிக்கும் போது தான் என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு எக்ஸ் காதலி இருந்ததாகவும், அந்த எக்ஸ் காதலி யார் அப்படின்னா பார்ல இருந்து நடனம் ஆடுற பெண் அங்கே துபாயில. ஓகே, அந்த பெண் வந்து தனக்கு ரொம்ப பிடிச்சி போனதாகவும், அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப வெறித்தனமா ஊர்ஜிதமா இருந்தப்போ அந்த பெண்ணுடைய ஊருக்கு போய் விசாரிக்கும் போது தான் தெரிய வந்தது, அந்த பெண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 6 வயதுல பெண் குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சதோட அன்னியோட அந்த பெண்ணை நான் மறந்துட்டேன், என்னால உன் கூட வாழும் போது இதை மறைச்சிட்டு வாழ்ந்தா வந்துட்டு நிம்மதியா வாழ முடியாது, உன்கிட்ட வந்து மறைச்ச குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கும்னு சொல்லி அந்த ஆண் சொல்லும் போது இந்த பெண், அதாவது இந்த இடத்துல பூமிகா அவங்க வந்துட்டு இதை மனசுலயே வச்சுட்டு இருந்து ரொம்ப மன உளைச்சல்ல காணப்பட்டதா சொல்லப்படுது.
என்னால நிம்மதியா
ஸோ அதன் விளைவாக தான் என்ன இருக்கு அப்படின்னா, திங்கட்கிழமை வந்துட்டு அவங்க வீட்டிலேயே வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க இங்க அப்படிங்கிற விஷயம். இது அதுதான் இந்த இடத்துல வந்துட்டு எப்படின்னு தெரியல, மனைவிக்கு வந்து தன்னை பத்தினது எல்லாம் தெரியணும் அப்படின்னு நினைச்ச கணவர் மீது தப்பு சொல்றதா? ஓகே, ஏன்னா இதெல்லாம் நிறைய பெண்கள் இன்னைக்கு எதிர்பார்க்கறாங்க. இதான விஷயம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேரேஜ் பண்ண நீ எப்படி வேணா நான் எப்படி வேணா இருந்திருக்கலாம் அந்த இடத்துல. பட் மேரேஜ்னு வந்தப்போ பாஸ்ட்டை மறைக்காதீங்க ஒன்று. ரெண்டாவது இந்த ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணி ஃபியூச்சர் லைஃப்குள்ள போலான்றது தான். ஓகே, மேபி இங்கே அவங்களோட இன்செக்யூர் ஃபீலாக அதை இருந்திருக்கலாம்ல, ஒருவேளை அந்த பெண் திரும்ப லைஃப்ல வந்துருவாளோ, வந்து அந்த பெண்ணால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது யோசிக்கக்கூடிய தன்மை, அது ஒரு விஷயம் இந்த இடத்துல. அப்போ என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய டிவோர்ஸ் கேசஸ் வரதுக்கு ரீசன் மறைச்சிட்டாங்கன்றதும்
இல்ல, இதுல இந்த கேஸ்ல வந்து முக்கிய குற்றவாளிகளா யாரை பார்க்கணும்னா, ஒரு புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு 19 வயசுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பேரண்ட்ஸ், அவங்க மீதான ஏதாவது நடவடிக்கை பாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பேரண்ட்ஸ் இல்லை. இப்போ இது போக்சோனா கண்டிப்பா நடந்திருக்கும், 18 வயசு கீழே அப்படின்னா நடந்திருக்கும். இன்னொன்று இப்போ ஆமா ஒன்று, இன்னொன்று பெண்ணுடைய லீகல் ஏஜ் ஆஃப் மேரேஜ் நமக்கு தெரியும்ல, 21 அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
இதுவுமே வந்து தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல மேம்.
ஸோ அதுவும் இதில் வந்து பெருசாக கணக்கெடுக்க என்னதான் மேஜராக இருந்தாலும், ஏன்னா இது ஒரு கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட். 21 24ங்கிறது ஃபர்ஸ்ட் 18 21 இருந்தது, 21 24ன்றது எதனாலனா மென்டல் மெச்சூரிட்டி, அதாவது கெப்பாசிட்டி இருக்கணும் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு, அந்த மென்டல் மெச்சூரிட்டின்றதுனால தான். இதுவே ஒரு கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட். 18 வயசு ஆயிட்டா மேஜர், அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்க வேண்டிய உரிமை அவங்களுக்கு இருக்குன்னும் போது இது ஒரு கான்ட்ரடிக்டரியா தானே இருக்கு இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பா இங்க பேரண்ட்ஸை தான் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம் ஒன்று. ரெண்டாவது சொல்ற மாதிரி இங்க கணவர் வந்துட்டு அவர் தரப்புல இருந்து யோசிக்கும் போது இப்ப எப்படி ஆயிடும் அப்படின்னா, அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு, குற்ற உணர்ச்சியா அவர் யோசிக்கிறதா இல்ல வந்துட்டு இது நம்ம சொல்லாமே இருந்திருக்கலாம், இல்ல சொன்னதுனால வந்துட்டு நிம்மதி அப்படின்னு யோசிக்கிறதா அந்த இடத்துல அவருக்கு புரியாத ஒரு கட்டத்துல தான் அவர் இந்த இடத்துல இருந்துட்டு இருப்பார்.
இப்போ நம்மளோட சட்டத்துல வந்து திருமணமாகி ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒண்ணாருன்னா திருமணமான வீட்டார் தான் பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம இதுல இருக்கு.
7 வருடம்
அப்போ திருமணமான வீட்டாருக்கு இதனால ஏதாவது ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா அது வந்து சஸ்பீஷியஸ் டெத்தா இருக்கும்போது அந்த விஷயம் நடக்கலாம். ஓகே, ஏன்னு தெரியல, இவங்க தூக்க மாட்டிக்கிட்டாங்க என்னன்னு தெரியல அப்படின்னு. இப்போ இவங்க விசாரணையில ப்ரிலிமினரியா இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுதான் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ற பட்சத்துல கான்சிக்வன்சஸ் பெருசா இருக்காது. இல்ல இது இந்த ரீசன் வந்து வேற எதையாவது மறைக்கப்படுறதுக்காக சொல்ற ரீசன் விசாரணையில தெரிய வந்தா கண்டிப்பா அதுக்கான ஆக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருக்க தான் போகுது. அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடுக்கும் மாப்பிள்ளைக்கும்.
சமீபமா நடந்த குற்ற வழக்குகள் குறித்த நிறைய விஷயங்களை எங்களோட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.